தங்கத்திருமேனி பொன்முகத்தில் அழகு ஜோதி, வெள்ளை நிற பட்டணிந்து பளபளக்கும் எழில் ஜோதி, நவரத்ன நகைகளிலே, நவரத்ன நகைகளிலே மின்னுகின்ற அருள் ஜோதி, மகுடம் சூடி மாலை அணிந்து ஆளுகின்ற அன்பு ஜோதி, மகுடம் சூடி மாலை அணிந்து ஆளுகின்ற அன்பு ஜோதி. பச்சை நீரமும் நல்ல பவளவாய் கனி இதழும் பாம்பனையில் பள்ளி கொண்ட நற்சுரூபம் போலவே தண்டை அணிக்காலும், தண்டை அணிக்காலும் தாமரைக்கு பொன்முகமும் கோடி சூரிய ஒளி போலே அம்பலத்தில் ஆடினார், கோடி சூரிய ஒளி போலே அம்பலத்தில் ஆடினார், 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 அம்பலத்தில் ஆடினார், ஆனந்த தாண்டவத்தை வைகுண்டர் ஆடினார்,
அம்பலத்தில் ஆடினார். வைகுண்டர் ஆடினார்.
தங்கத்திருமேனி பொன்முகத்தில் அழகு ஜோதி, வெள்ளை நிற பட்டணிந்து பளபளக்கும் எழில் ஜோதி, நவரத்ன நகைகளிலே, நவரத்ன நகைகளிலே மின்னுகின்ற அருள் ஜோதி, மகுடம் சூடி மாலை அணிந்து ஆளுகின்ற அன்பு ஜோதி, மகுடம் சூடி மாலை அணிந்து ஆளுகின்ற அன்பு ஜோதி. பச்சை நீரமும் நல்ல பவளவாய் கனி இதழும் பாம்பனையில் பள்ளி கொண்ட நற்சுரூபம் போலவே தண்டை அணிக்காலும், தண்டை அணிக்காலும் தாமரைக்கு பொன்முகமும்.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும், ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தி தரணும், ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கொன்று நிரப்பா இருக்கணும், ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வைத்திருச்சுக்கணும், ஐயா எங்களை யாதொரு நொம்பலம் இல்லாமலும், யாதொரு சஞ்சலம் இல்லாமலும் ஐயா வைத்திருச்சுக்கணும், ஐயா யுகம் இருக்கணும், ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா, நாங்கள் அறிந்தறியாம செய்ததெல்லாம் ஐயா பொறுக்கணும், ஐயா பொறுத்து, ஐயா மாப்பு தரணும், ஐயா பொறுமை தரணும், ஐயா நல்ல புத்தியை தரணும். ஐயா நாங்கள் ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்று சொன்னதை ஒன்று கேட்டு, ஒன்றுக்கொன்று நிரப்பா இருக்கணும். ஐயா எங்களுக்கு அன்னமும் வஸ்திரமும் தந்து ஐயா வச்சிருக்கு. ஐயா எங்களை யாவொரு நொம்பலம் இல்லாமல், யாவொரு சஞ்சலம் இல்லாமல் ஐயா வச்சிருக்கு. ஐயா யுகம் இருக்கணும். ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
ஐயா சிவ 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 அரகரா அரகரா சிவ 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 அரகரா அரகரா.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா குருவுக்கும் குரு பண்டாரத்திக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டி சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டி சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவாண்டிக்கும் ஆண்டிச்சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ சிவா ஆண்டிக்கும் ஆண்டி சிக்கும் சிவ சிவா முறையோ முறையோ முறையோ.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவசிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டுக்கு பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ சிவ ஐயா நாராயணருக்கும் நாட்டில் பெரிய வைகுண்டருக்கும் சிவ சிவா கட்டியம் கட்டியம் கட்டியம்.
சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ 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 ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ ஐயா நாராயண சுவாமி ஜெயம் ஜெயம் ஜெயம்.
சிவ சிவ அரகரா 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 ஜெயம் ஜெயம் ஜெயம்.
தேசம்
சம் அகம் ஏகம்
தங்கத்திருமேனி பொன்முகத்தில் அழகு ஜோதி, வெள்ளை நிற பட்டணிந்து பளபளக்கும் எழில் ஜோதி, நவரத்ன நகைகளிலே நவரத்ன நகைகளிலே மின்னுகின்ற அருள் ஜோதி மகுடம் சூடி மாலை அணிந்து ஆளுகின்ற அன்பு ஜோதி. மகுடம் சூடி மாலை அணிந்து ஆளுகின்ற அன்பு ஜோதி. பச்சை நீரமும் நல்ல பவளவாய் கனி இதழும் பாம்பனையில் பள்ளி கொண்ட நற்சுரூபம் போலவே தண்டை அணிக்காலும் தண்டை அணிக்காலும் தாமரைக்கு பொன்முகமும் கோடி சூரிய ஒளி போலே அம்பலத்தில் ஆடினார். கோடி சூரிய ஒளி போலே அம்பலத்தில் ஆடினார். ஆடினார் ஆடினார் அம்ப.